ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி. இது உம் இது எட்டாவது பாசுரம். இது எட்டாவது பாசுரம். போன பாசுரம் ஏழு, இது எட்டாவது பாசுரம். புக்கு அடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்கபிரானுமன்னு உய்யக் கொண்டது நாராயணன் அருளே. கொக்கலர் தடந்தாழை வேலி திருக்குருகூர் அதனுள் மிக்க ஆதிப்பிரான் நிற்க மற்றைத் தெய்வம் விளம்புதிரே. புக்கு அடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்கபிரானும் அன்னு உய்யக் கொண்டது நாராயணன் அருளே. கொக்கலர் தடந்தாழை கொத்தலர் தடந்தாழை வேலி திருக்குருகூரதனுள் மிக்க ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் விளம்புகிறே. மார்க்கண்டேயன் அடிமையினால் புக்கு தன்னை கண்ட அவனை, அதான் அர்த்தம். அடிமையினால் தன்னை பயந்துண்டு இல்லை இவனுக்கு அடிமை செய்ய வேண்டும் என்று தன்னை அடைந்த, யாரை அடைந்த? நக்கபிரான் ஆகிய சிவபிரானை அடைந்தான் மார்க்கண்டேயன். அதான் அர்த்தம். புக்கு அடிமையினால் மார்க்கண்டேயன் அடிமையினால் புக்கு தன்னை கண்ட அவனை நக்கபிரானுமன்னு உய்ய கொண்டது. அதாவது பெருமா அடிமையினால் சிவபிரானை அடைந்த மார்க்கண்டேயனுக்கு சிவபிரான் அருள் செய்தது எப்படி? நாராயணன் அருளே. ஸ்ரீமன் நாராயணனுடைய அருளினால்தான் அந்த மார்க்கண்டேயன் உய்யப் பெற்றான். சிவபிரான் நடுவில் வந்தார், அவ்வளோதான். அதான் அர்த்தம். மொத்தமாக அப்படி அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. புக்கு அடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்கபிரானும் அன்று உய்ய கொண்டது நாராயணன் அருளே. நக்கபிரான் அப்படின்னா சிவபிரான் அர்த்தம். நக்கம்னா நக்னம் அப்படின்னா ஆடை குறைவாக அணிபவன், அதான் நக்கபிரான். ஆடை குறைவாக அணிந்திருக்கிற பிரானான சிவபெருமான் மார்க்கண்டேயனுக்கு அருள் செய்தது எதனால்? நாராயணனுடைய அருளின் காரணமாகத்தான் அப்படின்னு சொல்கிறார்.
கொக்கலர் தடந்தாழை வேலி திருக்குருகூர் அதனுள், கொக்கு மாதிரி மலர்ந்திருக்கிற தாழம்பு தாழம்பு அது வேலியாக இருக்கிறது திருக்குருகூர் அதனுள். அர்த்தமாக உங்களுக்கு? கொக்கு போன்று மலர்ந்திருக்கிற தாழைப்பூ தாழம்பூக்களை வேலியாக கொண்டிருக்கிற திருக்குருகூரில் எழுந்தருளுகிற இருக்கிற மிக்க ஆதிப்பிரான் நிற்க, மிக்க ஆதிப்பிரான் எல்லா வகைகளையும் மற்றவர்களை மற்றவர்களை விட உயர்ந்தவனான, எல்லா காரணத்தையும் எல்லா லட்சணங்களிலும் சர்வலக்ஷண லட்சண்யா அப்படின்னு விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் திருநாமம். எல்லா விதமாகவும் மற்றவர்களை விட உயர்ந்து நிற்கின்ற ஆதிப்பிரான் இங்கே திருக்குருகூர் அதனுள் நின்று சேவை சாதிக்க மற்ற தெய்வங்களை நீங்கள் கூப்பிடுகிறீரே, விளம்புகிறீரே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். இது எட்டாவது பாசுரம். பாசுரம் முடிக்கலாமா? புக்கு அடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்கபிரானுமன்னு உய்யக் கொண்டது நாராயணன் அருளே. கொக்கலர் தடந்தாழை வேலி திருக்குருகூரதனுள் கொக்கலர் தடந்தாழை வேலி திருக்குருகூரதனுள் மிக்க ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் விளம்புதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.